அனைவருக்கும் வணக்கம். Thenamudhu Kavithaigal என்ற வலையொலி பக்கத்தின் மூலம் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு தலைப்பில் நம்ம ஒரு கவிதையை பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு எங்கள் தாத்தா இறந்து கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுது. அதனால தாத்தா ஞாபகமாக ஒரு சின்ன கவிதை. தாத்தா மட்டும் இல்லாமல் பாட்டி ஞாபகமாக ரெண்டு பேரையும் வச்சு ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அதை நான் இப்போ வாசிக்கிறேன். தாத்தா மடியில் அமர்ந்த நாட்கள் எங்கே? பாட்டி கதையில் மூழ்கின நாட்கள் எங்கே? அனுபவ தன்வரலாறுகள் காதுக்குள் புகுந்த நாட்கள் எங்கே? நிலவை ரசித்து மீன் குழம்பு சோறு ருசித்த நாட்கள் எங்கே? கடைகளில் வரும் புது பண்டங்களை சுவைக்காத நாட்கள் எங்கே? வீட்டில் ஒரு நாள் கூட பண்டம் இல்லாத நாட்கள் எங்கே? வளர்ந்தாலும் குழந்தையாக பாவிக்கும் பால் உள்ளம் எங்கே? இளமைக்கும் எக்காலத்துக்கும் அறம் கூறும் அன்புள்ளம் எங்கே? உலகை விவரிக்கும் அற்புதமான பேச்சுக்கள் எங்கே? உயர்வாகவே நினை என்னும் மந்திர சொற்களும் எங்கே? என்றென்றும் சுறுசுறுப்பான குதிரையின் கால்களாம் கைகள் எங்கே? என்றென்றும் இரும்பும் காந்தமுமாய் பேதத்தை நீங்காத விரல்கள் எங்கே? உள்ளத்துக்குள் பதிந்து கிடக்கும் நினைவுகளாம் வைரங்கள் இங்கே. கைகள் வைத்திட்ட அன்பு தோட்டத்தில் பாச மலர்களும் இங்கே. மறைந்தாலும் மனதுக்குள் வாழும் என் இனிய தெய்வங்களான பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் இக்கவிதையை சமர்ப்பிக்கிறேன். நன்றி. உங்களுக்கு இந்த கவிதை பிடிச்சிருந்தா நம்ம பேஜை Thenamudhu Kavithaigal இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்பப்போ நான் போடக்கூடிய கவிதை காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.